Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காக தீர்க்கமாக இந்த காலை வேளையில பேசப்படுகிறது. கர்த்தருடைய சமூகத்திலே நாம் இருக்கிறோம். காலைதோறும் அவர் கிருபை புதிதாயிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலே இதுவரை காணப்பட்ட எல்லா போராட்டங்களும் பலவீனங்களும் கர்த்தர் இன்றையிலிருந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறார். ஆமென். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமான ஆயுதம் இனி வாய்க்காத போகும். உங்களுடைய வேலை செய்யுமா சூழ்நிலையாகட்டும், உங்கள் குடும்பத்தின் காரியமாகட்டும், எந்தெந்த விதத்திலே உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாக, உங்கள் வாழ்க்கைக்கு விரோதமாக, உங்கள் ஊழியத்துக்கு விரோதமாய், எந்தெந்த விதத்திலே சாத்தான் நூதனமாக எந்த சூழ்நிலை கொண்டு வந்து நிறுத்தினாலும் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களுக்கு ஒ- ஒன்றும் பாதிப்பில்லாதபடி உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தை கர்த்தர் இன்றைக்கு பேசி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். வேத தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகி உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். உங்கள் வாழ்க்கையில இதுவரை சேதப்படுத்தி இருக்கிற சாத்தான் உங்களுடைய குடும்பத்தை, குடும்பத்தின் உறவை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, சமாதானத்தை சேதப்படுத்தி இருக்கிற சாத்தான், இந்த நாட்களிலே சுகபலன் ஆரோக்கியத்தை சேதப்படுத்தி இருக்கிற சாத்தான், சம்பாத்தியங்களை சேதப்படுத்தி இருக்கிற சாத்தான், பல விதத்திலே இன்றைக்கு நம்முடைய ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, ஆண்டவரிடத்திலே உள்ள நமக்கும் ஆண்டவருக்குள்ள உறவுகளை சேதப்படுத்தி இருக்கிற சாத்தான், அவனுடைய வேலை என்ன? சேதப்படுத்துவது. யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான் என்று வேறொன்றுக்கு வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்க பரிபூர்ணப்பட வந்தேன். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்னு ஆறு சொல்லுகிறது, பகலில் வெயிலாகிலும் இரவில் நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்று சொல்லி. பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இன்னைக்கு சேதப்படுத்துகிற சிங்கங்கள் என்று சொல்லுகிற சாத்தானுடைய கிரியைகளை கட்டி போடுகிறார். அல்லேலூயா. தானியேலுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவன் அவனுடைய வேலை மிக முக்கியமான வேலை. அவன் தேசாதிபதிகளுக்கு தலைவனாக அவன் காணப்பட்டாலும் அந்த வேலை ஸ்தலத்திலிருந்து அவனுக்கு எதிரான ஒரு கூட்டம் எழும்பி அவனை சிங்ககவிலே போடும்படிக்கு ஒரு திட்டம் தீட்டப்பட்டது.
தானியேல் அதை அறிந்தும் அவன் தொடர்ந்து தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாயிருந்தான். பாவம் செய்யாமல் தொடர்ந்து மூன்று வேளை ஜெபிக்கிறவனாய், தேவனுக்கு உண்மையாய் உத்தமமாய் ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் சில சாத்தானுடைய திட்டங்களை முறித்து போட வேண்டுமானால், சில காரியங்களை விடுவிக்க வேண்டுமானால், நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிற காரியங்கள், நீங்கள் நம்பியிருக்கிற எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள், இதுவரைக்கும் வராமல் இருக்கிற தடைகளை உடைத்து போட வேண்டுமானால் கர்த்தருக்கு முன்பாக நாம் எப்படி இருக்கிறோம்? கர்த்தருக்கு முன்பாக நாம் எந்த சூழலில் நிற்கிறோம்? குற்றமற்றவர்களாக இருக்கிறோமா? அல்லது பின்மாற்றம், பாவம், விட முடியாத பழக்க வழக்கங்கள், ஏதோ கர்த்தருக்கு நமக்கும் உள்ள ஒரு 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 விரோதமான சூழ்நிலை இருக்கிறதா? ஆண்டவர் பாருங்கள், தானியேல் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாயிருந்தான். அவனுடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தது. அவன் தன்னை தீட்டுப்படுத்தாமல் காத்து கொண்டதுனால சிங்கங்களின் வாய் கட்டப்பட்டது. ஹல்லேலூயா. உங்களுக்கு எதிரான எந்த சூழ்நிலை இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். கர்த்தருக்கு முன்பாக குற்றமற்றவர்களாய் இருங்கள். அது மாத்திரமல்ல, ராஜாவாகிய அவனுடைய ஒரு மேன்மையான ஸ்தானத்திலே அவன் இருந்தாலும் அவனுக்கு மேல் இருக்கிற ராஜாவுக்கு முன்பாக நீதிகேடு செய்யாதிருந்தான். நீங்களும் வேலை செய்கிற இடத்துல உங்கள் ஓனருக்கு, உங்களுடைய உங்களுடைய மேலதிகாரிகளுக்கு, உங்களுடைய குடும்பத்திலே சகல காரியத்திலும் உங்கள் உங்களை நம்பி கொடுத்த ஊழியத்திலே நீங்கள் இருக்கிற பொறுப்பிலே நீதிகேடு செய்யாமல் இருங்கள். வேதம் சொல்லுகிறது, நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாயிருப்பான், பனையைப் போல செழிப்பான், நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. அல்லேலூயா. இப்படி ஜெபிக்க போறோம். உங்களுக்கு எதிரான சிங்கங்களின் வாய், பிள்ளைகளுக்கு எதிரான சிங்கங்களின் வாய் கட்டப்பட போகிறது. ஆண்டவருக்கு முன்பாக நீங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு துணை செய்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? Thank you Jesus. Hallelujah, hallelujah. நன்றி அப்பா, உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினால இப்பொழுது ஜெபிக்க இந்த காலை வேளையில ஆண்டவரே, ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இதுவரை சேதப்படுத்தி இருக்கிற காரியங்களை தேவன் அறிந்திருக்கிறீர். ஒரு விசை மனம் இறங்கி ஒவ்வொருடைய குடும்பத்தையும், கணவன் மனைவி வாழ்க்கை, பிள்ளைகளையும் சுகபலன் ஆரோக்கியத்தையும் இப்பொழுது ஆசீர்வதிங்கப்பா. இதுவரை சேதப்படுத்தி இருந்த அவ்வளவு சத்துருடைய திட்டங்களை முறித்து போடும். பில்லி சூனியமோ செய்வனையோ மாந்திரிகளோ பொறாமை, எரிச்சல், விரோதம், தூண்டுதல்கள், சதி திட்டங்கள், வியாதிகள், பலவீனங்கள், பொல்லாப்புகள், எல்லா விதமான சத்துருடைய திட்டங்களை முறித்து போடுவீராக. இந்த நிமிஷத்திலிருந்து இவர்களை விடுவித்து சிங்கங்களின் வாய் கட்டப்படுவதாக. உமக்கு முன்பாக குற்றமற்றவர்களாக ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலும் நீதிக்கேடு செய்யாதவர்களாக, உத்தமர்களாக, சாட்சியுள்ளவர்களாக, கர்த்தருக்கு பயந்து வாழுகிற பிள்ளைகளாக ஆண்டவரே ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தருக்கு பயந்து இருக்கட்டும். எந்தவித பாவம் பின்மாற்றம் இல்லாமல் வழிநடத்தும். இப்பொழுது கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையில கர்த்தர் எந்த நீதிக்கேடு வராதபடிக்கு உமக்கு முன்பாக குற்றங்கள் இல்லாதபடிக்கு கர்த்தர் காத்து குடும்பங்களை ஆசீர்வதியும். பிள்ளைகள் வாழ்க்கையில இதுவரைக்கும் சேதப்படுத்தின சிங்கங்கள் சுட்டெரிக்கப்படட்டும். அவர்கள் வாய் கட்டப்படுவது மாத்திரமல்ல, கிரியைகள் அழிக்கப்படட்டும். சிலுவையிலே வெற்றி சிறந்த இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். நீர் காத்து நடத்தி ஆசீர்வதியும், ஜெயம் தாரும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒன்றும் சேதப்படுத்தாது. ஆமென்.